தமிழ் மாதத்தில் கடைசியாக வரும், அதாவது 12வது மதமான பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணைகின்ற புண்ணிய நாளைதான் பங்குனி உத்திர தினமாக கொண்டாடப்படுகிறது. மாதம் மாதம் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் தமிழ் மாதமான பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்திற்கு மகிமை அதிகம். இந்த பங்குனி உத்திரம் அன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். பக்தர்கள் இந்த நன்னாளில் விரதம் இருந்து முருகனை நெஞ்சுருக வழிபட்டால் நினைத்த காரியங்கள் வெற்றியுடன் முடியும். இந்த பங்குனி உத்திர நட்சத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உள்ளதாம். அது என்ன என்பதை அடுத்த சில நொடிகளில் பார்ப்போம். அதற்கு முன் 2024ஆம் ஆண்டு பங்குனி உத்திர தேதி மற்றும் நேரம் எப்போது என்று பார்க்கலாம். மார்ச் மாதம் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:34 மணிக்கு தொடங்குகிறது. 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:38 மணிக்கு முடிவடைகிறது. பங்குனி உத்திரம் சிறப்புகள். இந்த பங்குனி உத்திரம் நட்சத்திரத்திற்கு அதிக மகத்துவம் உள்ளதாம். ஏனென்றால் இந்த நட்சத்திரத்தில்தான் தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பங்குனி உத்திரம் நாளில் எடுக்கும் விரதத்தினை கல்யாணம் விரதம், திருமணம் விரதம் என்று சொல்வார்கள். சிவன் அன்னை பார்வதி தேவி இருவரும் மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சியளித்த திருநாள் பங்குனி உத்திரம் அன்றுதான். அன்னை மீனாட்சியை திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சியளித்ததும் பங்குனி உத்திரம் திருநாளில்தான். சிவபெருமானின் தவத்தை கலைத்ததால் சிவனின் நெற்றிக் கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். இருப்பினும் ரதியின் வேண்டுதலினால் மன்மதன் மீண்டும் உயிர் பெற்ற நாள் இந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான். தமிழ் கடவுளான முருகன் தெய்வானையை இந்த பங்குனி உத்திரம் நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். மேலும் வள்ளியின் அவதார தினமும் அந்நாள்தான். ஸ்ரீரங்கம் மன்னர் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவம் நடந்த நாளும் இந்த நன்னாளில்தான். மகாலட்சுமி பங்குனி உத்திர விருத்தினை மேற்கொண்டு ஸ்ரீமகா விஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியம் பெற்ற நாள். அதேபோல் மகாலட்சுமி அவதரித்த நன்னாளும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். தேவேந்திரன் இந்திராணி மற்றும் நான்முகன் கலைவாணி திருமணங்களும் இந்த பங்குனி உத்திரத்தன்றுதான் நடைபெற்றன. இந்த பங்குனி உத்திர நாளில் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்கள். மேலும் காஞ்சி வரதராஜர் கோயிலில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சந்நிதியில் ஸ்ரீதேவி பூதேவி, மலையாள நாச்சியார் ஆண்டாள் மற்றும் பெருந்தேவி தாயார் சகிதமாக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருவார். தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன், சீதை, லட்சுமணன், ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருக்னன், ஸ்ருதகீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்திரத்தன்றுதான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. சந்திரன் அழகுமிகு 27 கன்னியர்களை மனைவியாக ஏற்றுக்கொண்ட நாளும் பங்குனி உத்திர நாளில்தான். 48 ஆண்டுகள் பங்குனி உத்திர விரதம் இருந்தவர்களின் மறுபிறவி தெய்வத் பிறவியாக அமையும் என்பது ஐதீகம். பங்குனி உத்திர நாளை கல்யாண விரத நாள் என்றும் கூறுவார்கள். ஏனென்றால் பல தெய்வத் திருமணங்கள் அன்றைய தினத்தில் நடந்ததால் பங்குனி உத்திரத்தன்று கன்னிப் பெண்கள் விரதமிருந்து அருகே உள்ள ஆலயங்களில் திருமணக்கோல தெய்வங்களைத் தரிசித்தால் அவர்களுக்கும் வைபோகம்.
மேலும் இதுபோன்ற பயனுள்ள தகவல்களுக்கு Murugan devotee யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.